ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சிக்கு வந்த திராவிட இயக்கம் அதற்கு முன்பே மொழிப்போர், எங்க மேல எந்த மொழியும் திணிக்காத, நீ இந்திய திணிக்காத, அதே மாதிரி எந்த மதத்தையும் எங்கள் மீது திணிக்காத, எங்களுக்கு தெரியும் எங்க சாமியை நாங்கள் கும்பிடுவோம் சொன்னாங்களே. இவங்க வந்து ஆரோக்கிய மேரி என்கின்ற யாமினி, உங்க பேர் அதானே? அவங்க என்ன சொன்னாங்க? எங்கள் வீட்டில் எல்லா மதமும் இருக்குது, எம்மதமும் சம்மதம் அப்படின்னாங்களே. அதுதான் இங்கே இருக்கிற பெரும்பாலாரோட மனநிலை. உங்க சாமி உங்களுக்கு, அவங்க சாமி அவங்களுக்கு. அவங்க இது பெரியார் கூட கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று அழுத்தமாக சொன்னார். அதுக்கு காரணங்களையும் சொன்னார். ஆனால் கோயிலுக்கு போகிற யாரையாவது தடுத்தாரா அவர்? அல்லது மசூதிக்கு போகிற யாரையாவது தடுத்தாரா? சர்ச்சுக்கு போகிற யாரையாவது பெரியார் வந்து போகக்கூடாதுன்னு தடுத்தார்னு எங்கேயாவது வரலாற்றில் இருக்கா? அப்படி அவர் சொல்லவே இல்லை. கோவிலுக்கு போகிறீர்களே, போகிற நீங்கள் ஏன் உங்களால் அந்த வாசப்படியுடன் நிற்க மு நிற்க வேண்டிய நிலை இருக்கிறது? ஏன் கருவறைக்குள் நீங்கள் போக முடியவில்லை? இதுதான் கேள்வி. பெரியார் நம்மளை சிந்திக்க வச்சார். எல்லாரும் சாமி கும்பிடுறோம், நான் கடவுள் இல்லைன்னு சொல்றேன், ரைட்டு. யாரு? பெரியார் கடவுள் இல்லைன்னு சொல்றேன். ஆனா நீங்க கடவுள் இருக்குன்னு நம்புறீங்க, நம்புறீங்கல்ல? கடவுள் தானே நம்மளை படைச்சாருன்னு சொல்றீங்க. ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம் தானே. ஆண்டவன் வந்து யாரையாவது வந்து நீ வந்து பா ஹை கிளாஸ்ப்பா, நீ லோ கிளாஸ்ப்பா, நீ வந்து இப்படி தான்ப்பா இருக்கணும், அவங்க வந்து இப்படி தான் இருக்கணும், அப்படி படைப்பாரா? அப்படி இருக்கிறவர் ஆண்டவனாக இருக்க முடியுமா? ஒரு ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமம்னா எதுக்கு சாமி கும்பிட போற நம்ம வந்து வா அந்த வாசப்படியோட நிற்க வேண்டியிருக்கு? கருவறைக்குள்ள ஒரு சிலர் மட்டும் ஏன் இருக்க முடியுது? அந்த கேள்வியை கேள் என்று பெரியார் சொன்னார். பெரியார் கேட்டார், அண்ணா அந்த கருத்தை பரப்பினார். முத்தமிழறிஞர் கலைஞர் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு அனைத்து சாதியினரும் கருவறைக்குள் போகும் சாதனையை பண்ணியவர் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுதான் திராவிட இயக்கம். அந்த ரிலே ரேஸ் உங்க ஸ்கூல்ல நடத்துவாங்கல்ல, four hundred four into hundred metre relay race காலேஜில் நடப்பாங்களே, ரிலேல என்ன பண்ணுவீங்க? நாலு பேர் இருப்பீங்களா? ஒரு டீம், ஒரு அணிக்கு நாலு பேர் இருப்பீங்களா? உங்கள் கையில் கிடைச்ச ரிலேவை என்ன பண்ணுவீங்க? ஓ வேகமாக ஓடி போய் அங்கே கொடுப்பீங்க. பெண்கள் தான் நிறைய ரிலே ரேஸில் கலந்துக்குவாங்க போல இருக்கு, அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. பசங்க அவ்வளோவா ரிலே ரேஸ் கிடையாது. அவன் அவன் ஹண்ட்ரட் மீட்டரில் அடித்து தூக்கணும் அப்படின்னு நினைப்பான். பெண்கள் வந்து கொஞ்சம் ரிலே ரேஸில் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா முக்கியமாக பெண்கள் தான் ரிலேல. ஏன்னா ஒரு தட்டை கொடுக்குற அந்த கோல் அடுத்தவங்கள்ட்ட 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 போய் கோலை ரீச் ஆகிடும். அந்த கோல் கோலை ரீச் ஆகிடும். பெண்களிடம் சரியாக போய் சேர்ந்தால் ஒரு செய்தி அது அடைய வேண்டிய இலக்கை அடைந்துவிடும் என்பதற்காகத்தான் பெண்களுக்கான கல்வியை முன்னுரிமை கொடுத்தது இந்த திராவிட இயக்கம். பசங்களை படிக்க வச்சிடலாம், பசங்க எப்படி இருந்தாலும் படிச்சிருவாங்க. அவங்க அவங்க ஏரியாவே தனி, அது அவங்க லெவலே வேற.
ஆனால் பெண்களுக்கு பல கட்டுப்பாடுகள் நம்ம குடும்ப சூழலில் இருக்கிறது, சமுதாயத்தில் இருக்கிறது. அப்ப நீங்க படிக்கணும், நீங்க தன்னம்பிக்கையா நிக்கணும், நீங்க மேலே வரணும். அதுக்காகத்தான் ஆட்சிக்கு வந்ததும் முதல்வர் அவர்களின் முதல் கையெழுத்து என்ன? நாலாயிரம் ரூபாய் பணமா? எது முதல் கையெழுத்து? நகர பேருந்துகளில் பெண்களுக்கு கட்டணமில்லாத பயணம். ஏன்னா உங்க காலில் நிக்கணும். நீங்க பஸ்ல போனீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்க செலவு பண்ற காசு மிச்சமானுச்சுன்னா குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக மூவாயிரம் ரூபாய் உங்களிடம் மிஞ்சினால் அது உங்கள் குடும்பத்துக்கு பயன்படும். எப்படி நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்பது தெரியும். ஆக உங்களுக்கு மிச்சப்படுத்தி மூவாயிரம் ரூபாய் வருமானத்தை கொடுத்தவர் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். நான் அதுக்கு தான் சொல்றேன், இந்த ரிலே ரேஸை பெரியார் கொடுத்த அந்த ரிலே ரேஸ் நாலு பேர் ஃபோர் இன்ட் ஹண்ட்ரட் மீட்டர் அப்படி தானே ஓடுவாங்க. பெரியார், அண்ணா, கலைஞர், முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின், இந்த நான்கு பேருடன் வந்து தான் அந்த அனைத்து சாதி அர்ச்சகர்கள் கோல் வந்து நிறைவடையுது. இதுதான் இந்த இயக்கம், விட்டுட்டு போறதே கிடையாது. காலத்துக்கு ஏற்றது என்ன செய்யணும், பெண்களுக்கு என்ன வேணும், ஆண்களுக்கு வேணும், என்ன என்னென்ன தேவை இருக்கு. ஆண் பெண் மட்டுமல்ல மக்களே, நல்லா தெரிஞ்சுங்க, இன்னொரு பாலினம் இருக்கு, இன்னொரு பாலினம் இருக்கு, திருநங்கை. அந்த திருநங்கைக்கு நீ தம்பி, நீங்க வந்து எப்பையிலேருந்து உங்களுக்கு அவங்கள திருநங்கைன்னு தெரியும்? பிறந்ததுலேருந்தே தெரியும். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? நாங்களாம் வேற பேர் சொல்லுவோம் அவங்கள, நாங்களாம் வேற பேர் சொல்லுவோம். அந்த பேரை இன்றைக்கு மேடையில் உச்சரிக்க முடியாது. இந்த சமுதாயம் சொன்னது, அதை நாங்கள் எதிரொலித்தோம். ஒரு பெயரிலேயே இழிவுபடுத்தப்பட்ட ஒரு பாலினத்தை, பெயரிலேயே இழிவுபடுத்தப்பட்ட ஒரு பாலினத்தை, மூன்றாம் பாலினத்தை திருநங்கை என்று பெயர் சூட்டி இன்றைக்கு ஒரு புதிய தலைமுறை அந்த பெயரை சொல்லிக் கொண்டிருக்கிறது அல்லவா? பழைய பெயரே தெரியாம. அந்த மாற்றம் தான் திராவிட இயக்கம் நிகழ்த்திய மாற்றம். அந்த மாற்றம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். யார் கொடுத்த பெயர் அது? முத்தமிழறிஞர் கலைஞர் கொடுத்த பெயர் அது. வாழ்நாள் எல்லாம் தமிழ் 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 என்று வாழ்ந்தவர் ஒரு பாலினத்துக்கு திருநங்கை என்று பெயர் சூட்டுகிறார். எவ்வளவு அழமையான பெயர். ஆணும் பெண்ணும் கலந்திருக்கிறார்கள். திரு என்று யாரை சொல்வோம்? பத்திரிகை எழுதும் பொழுது ஆணுக்கு முன்னாடி திருன்னு போடுவோம். நங்கை என்று யாரை சொல்வோம்? ஆணும் பெண்ணும் கலந்திருப்பதால் திருநங்கை. இப்படி ஒரு பெயரை சிந்திக்கின்ற ஒரு தலைமு தலைவர் இந்த தமிழ்நாட்டில் தான் உண்டு. அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கார். யார் யாருக்கு யார் யாருக்கு எப்படி எப்படி செய்யணும் தேடி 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 இந்த தலைமுறைக்கெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த திராவிட இயக்கம்.